அரசவை கலையும் சமயத்தில் சபையோர் அனைவரும் கிருஷ்ணனைக் கண்டு நகைப்பார்கள். தீரா வேதனையை காராகிரகத்தில் கிருஷ்ணன் தாராளமாய் அனுபவிப்பான் மாமா.
மௌனமாக இரு மருமகனே, இது அவன் செவிகளுக்கு எட்டிவிடும்.
தொலைவில் இருக்கும் அவனுக்கு கேட்காது மாமா.
அனைவருக்கும் செவிகள் இரண்டு தானே, ஆனால் இவனுக்கு மட்டும் இவன் தேகம் முழுவதும் செவிகள்தான்.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
பணிகின்றேன் மகாராஜா.
நலம்தானே வாசுதேவா?
நான் பாண்டவர் அளித்த செய்தியோடு தம் முன்னால் தற்போது நிற்கிறேன்.
யாதவர்குல மாதவனே, தேவகானமாய் நீ உனது குழலோசையை மாற்ற வல்லவன். அப்படிப்பட்ட நீ இன்று பாண்டவர் தந்த செய்தியை தாங்கி வந்திருக்கிறாய். நன்மையாக அனைத்தும் நடந்தால் சரி. <laughs>
மகாராஜா, எனது குழலோசையை கேட்டு கறவை பசுக்கள் அதிகமான பாலை தந்துள்ளன. ஆனால் குழலோசையை வெறுக்கும் கழுதைகளும் உண்டு. கானத்தின் மகத்துவமானது ஒருவருக்கு மற்றவர் வேறுபடுகின்றது. மனமாற அரசியாரை வணங்குகிறேன்.
அஸ்தினாபுரத்திற்கு வரவேற்கிறேன் வாசுதேவரே. இன்று இந்த குரு வம்சம் செல்லுகின்ற பாதையினை நல்வழியாய் மாற்றவல்ல சக்தி தம் ஒருவருக்கே உள்ளது.
வாழ்வானது ஒரு பாதையிலேயே செல்ல வல்லது. அது நல்வழியில் செல்ல வேண்டுமாயின் அராஜக எண்ணம் விடுத்து ஒருவர் அமைதி வழியில் நடத்தல் வேண்டும். இன்று நான் தமக்கோர் வாக்களிக்கிறேன். இவ்வகிலத்திற்கான நன்மை எதுவோ அது நிச்சயம் நடைபெறும். பணிகிறேன் அத்தையாரே.
நலம் உண்டாகட்டும்.
பணிகிறேன் பிதாமகரே.
நலமானது பெருகட்டும்.
பணிகிறேன் மகாமந்திரியாரே.
எங்கும் அமைதி நிலவட்டும்.
பணிகிறேன் குரு துரோணரே.
பணிகின்றேன்.
வணக்கம் மாமா அவர்களே.
தங்களுக்கும் எனது பணிவான வணக்கம் வாசுதேவரே.
வந்தனங்கள் அன்பு துரியோதனா.
பணிகின்றேன் வாசுதேவரே. வரவேண்டும் வரவேண்டும். தாம் தங்குவதற்கும் உணவு உண்ணுவதற்கும் ஏற்பாட்டை எனது பவனத்தில் செய்துள்ளேன்.
வேண்டாம் யுவராஜனே, நான் அமைதியின் தூதெடுத்து வந்தேன், சரணாகதி சங்கதியை அல்ல. என்னால் தமது பவனத்தில் தங்க இயலாது.
தங்களுக்கு எங்கள் மீது நம்பிக்கை இல்லையா வாசுதேவரே?
என்னுடைய நம்பிக்கையை தாம் பெற எண்ணியிருந்தால் தாம் என்னிடம் வேண்டுகோள் விடுத்திருப்பீர்கள், தீர்மானித்திருக்க மாட்டீர்கள். நான் மகாமந்திரியார் விதுரரின் பவனத்தில் தங்குவேன். நாளை விடிந்தவுடன் நாம் அரசவையில் சந்திக்கலாம் யுவராஜனே.
பணிகிறேன் வாசுதேவரே.
வந்தனம் அங்கதேச அரசே. தமது தனுர்வித்தை என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. ஈசனின் மைந்தர்களான விநாயகன் கார்த்திகேயனுக்கு இணையாக கர்ணன் என்னும் தாமும் அர்ஜுனனும் அகிலத்தின் வரப்பிரசாதமாவீர்கள். தம் இருவருடைய வில் வித்தையும் ஒன்றிணைந்தால் அகிலத்தில் தனுர்வித்தை விண்ணைத் தொடும் என்பதில் ஐயமில்லை.
சிவமைந்தர்கள் கார்த்திகேயரும் கணேசரும் கைலாயத்தில் ஒன்றாய் வாசம் செய்வதில்லை. அதை தாமும் அறிவீர்கள் வாசுதேவரே.
உம் அது மாதா பார்வதியின் துர்பாக்கியம்.
அந்த நிலையானது எமக்கு ஏற்படவில்லை. அர்ஜுனனோடு நான் போரிடுவதை தடுக்க இயலாது.
நான் அமைதி தூதுவனாக வந்ததில் தமக்கு ஆனந்தம் இல்லையா?
அர்ஜுனனோடு துவந்த யுத்தத்தில் ஈடுபட மகா யுத்தமானது தேவையில்லை வாசுதேவரே. என் நேரத்திலும் அர்ஜுனனுக்கு அரைக்கூவல் விடுப்பேன். இந்த பேரழிவை தடுப்பதில் நான் பெரும் ஆனந்தம் கொண்டேன். இதுவே தர்மமாகும். தம்முடைய முயற்சி வெற்றி பெறவும் வாழ்த்துகிறேன்.
தம்முடைய ஹிருதயத்தில் தர்மத்தின் எண்ணம் நிறைந்திருக்கையில் கனை மழையை ஏன் தொடுப்பதற்கு எண்ணுகிறீர்கள்?
வாசுதேவரே, வாருங்கள்.